Hi hello எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி நம்ம Reaction பண்ண போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா vjsiddhuvlogs அவரோட வீடியோவுக்கு தான் நம்ம Reaction பண்ண போகிறோம். அதுவும் Bachelor Party, Pondicherry போய் Bachelor Party கொண்டாடினாங்க பார்த்தீங்களா, அந்த வீடியோ தான் நம்ம Reaction பண்ண போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பார்த்திருப்பீங்க நம்மளுடைய ரிக்கி. எங்க கிட்ட ஒரு மாதிரி பேசுற, அண்ணன் ஒரு மாதிரி பேசுற, என்ன சொல்ற நீ சொல்லிட்டு வரும்போது அவன் பண்ணி கொடுக்குற பேச்சு. எனக்கு இதுதான் அதுதான் இல்ல, எது இருந்தாலும் அவன் அதை ஏத்துக்கிட்டு வரணும்.
எது இருந்தாலும் ஓகே,
அப்ப இதுக்கும் வரீங்க அதுக்கும் வரீங்க. நான் இப்ப எதுக்கு வரேன்? அவனை சமாதானப்படுத்த. என்ன ஆச்சு?
இதுக்கும் வரீங்க அதுக்கும் வரீங்க, இப்படி இப்படி இருக்கீங்க.
ஃபேனா இருக்கு, தப்பா சொல்லிட்டு இல்ல, அந்த சக்தி அந்த ரூம்ல இருந்தாலும் பிரச்சனை இல்ல. 7K சேர் போட்டாலும் ஒண்ணும் ஆகாதுன்னு சொல்லி நமக்கு தெரியும். அதான் உட்கார்ந்து ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கான். என்னடா சோகமா இருக்க, எந்திரா சாப்பாடு.
ஏ வேலைப்பா, எந்திரிச்சு வாடா.
ஒரே நிமிஷம், நீ மட்டும் பேசாதப்பா, நீ தான்ப்பா ரொம்ப நடிச்ச. போடா மராத்தி போடா.
மராட்டி
லைட்டா சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சு நான் பாத்து மீதி அண்ணன் சொல்லிட்டாரு. சாப்பிட மட்டும் வைங்க, சோறு விஷயத்துல இப்படி பண்ணக்கூடாது, லைட்டா சாப்பிடு, தண்ணி நல்லா குடி. நீ சோறு சாப்பிட்டு குழம்பு கூட கொட்டிக்கோ, பிரச்சனை இல்லை. ஆனா
சோறு சாப்பிட்டு குழம்பு கூட குடிச்சுக்கோ.
கொஞ்சம் பண்ணு. ஏய், அப்படிலாம் சொல்ல, உன்னை சும்மா ஏமாத்துறான். நான் உண்மையை சொல்றேன், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரிக்கியை சாப்பிட வைங்க, போய் ஒரு புளியோரை போடுவோம் அப்படின்னாரு. சும்மா அவனுக்கு புரிய வச்சிட்டோம், தம்பி வாழ்க்கைன்றது அந்த 3/4 லிட்டர் பாட்டில தாண்டி இன்னும் ஒண்ணு இருக்கு, கொஞ்சம் புரிஞ்சிக்க அப்படின்னு சொன்னோம். வந்துட்டான். இப்ப
3/4 லிட்டர் பாட்டில் தாண்டி என்னவோ இருக்கு,
அப்ப மீனாவது கொஞ்சம் வச்சிருக்கலாம்ல. இருக்கு இருக்கா? புல்லு மட்டும் இருக்கு.
முள்ளு மட்டும் இருக்கு.
சீக்கிரமா நான் நினைச்சேன் பசி நைட்டு இல்ல இல்ல நான் வரல, அவன் எப்படா நம்ம கதவு உள்ளே வெயிட் பண்ணிட்டான். திறந்தா வந்துடுறான். சரி ஓகே.
சரி ஓகே.
நீங்க பக்கத்துல வரும்போதே எனக்கு முதல்ல வந்துச்சு, சரி சாப்பிட்டா வீக்கான நான் கிளம்பி போயிட்டேன்.
யார் அதிர்ச்சியா? பிரகதீஷ் ரிக்கி போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுங்க அவனை. ராஜா போடு, சரியான அடி. ஐயோ சரியான அடி. Vj Siddhu Vlogs.
நான் என்ன பேசுவேன்னு சொல்றேன் பாருங்க. அம்மா, புரிஞ்சுக்கப்பா.
நம்ம கல்யாணத்தை அப்பாவுக்கு பிடிக்கலமா, நம்ம ஏம்மா இதை பண்ணணும், புரிஞ்சுக்கமா.
ஓடுறா ஓடுறா பாரு எப்படி. டேய் பலாப்பழ மாட்டியா? சூரியக்கு புது பேர் வச்சாரு சித்தண்ண.
பார்ட்டி வந்திருக்கோம். அதான் பாப்பா எத்தனை தடவை கூப்பிட்டு விட்டோம். போனோட அம்மாட்டையே பாப்பா. என்ன தெரியுமா சொல்லுவா, என் புள்ளையோட அம்மா. போன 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 அவங்க கொடுத்துரு. மாமியார்ட்ட பேசிட்டு
தூக்குடா, தூக்கு தூக்கு தூக்கு. செத்தாண்டா சூரி.
இனிமே யாரெல்லாம் இங்க இந்த Bachelor Party ஃபுல்லா போன் எல்லாத்துக்கும் இதான் நான் சொல்றேன்.
1 2 3 ஓடு. பானை உடஞ்சிருச்சு. யார் பார்த்து சொற்கள் போட்டது? ஆனா வாழ்ந்தா இவங்கள மாதிரி லைஃப் வாழணும். ஐயோ.
ஓகே நண்பர்களே, அதாவது வந்து நிறைய பேர் வந்து இங்க ட்ரிங்க்ஸ் கேட்டீங்க, அதனால உங்களுக்கு எல்லாம் ஒரு ட்ரிங்க்ஸ்.
ட்ரிங்க்ஸ் என்னாலும் எல்லாம் குஷி ஆயிட்டானுங்க.
கொண்டு வர உள்ளுக்குள்ள இருக்கும்.
சாரிண்ணே.
இதெல்லாம் இவன் தான் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். ஆனா நானா சரி சாயந்தரத்துக்கு மேல எங்கேயாவது ட்ரிங்க்ஸ் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல. ராமநாதபுரத்திலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு கடை, அந்த கடைக்கு தான் போக போறோம்.
டேய் அது இல்லடா, நீ நினைக்கிறது இல்லடா.
கொஞ்சம் காலி பண்ணியாச்சு. சாப்பிடவே இல்லை, நான் ரசம் தூக்கி போட்டு எனக்கு வேற சோறு. அதை எடுத்துக்க, அந்த முறுக்கு இதெல்லாம் இருக்கா? எடுத்துக்க, எடுத்துக்க, எடுத்துக்க. மிச்சர் முறுக்கு. அந்த முறுக்கு. உங்களுக்கு எல்லாம் கம்மி தான், நான் தான் மதியானத்துக்கு வரணும்.
நிஜமா இப்பதான் Bachelor Party ஆரம்பிக்குதே.
இவ்வளவு நல்ல மனுஷனாடா இவரு. இல்ல, ஏன்னா நாளைக்கு ஊருக்கு கிளம்பிடுவோம். ஆமா, நீங்க வந்து பேச்சுலர் பார்ட்டி வச்சுட்டு போயிடலாம். ஊர்ல பாக்க பேச்சுலர் பார்ட்டிக்கு வந்து ஒரு சோறை மட்டும் திருப்பி வந்துட்டாங்கன்னா ஊரே அசிங்கமா பேசுறோம்ல.
அதென்னமோ உண்மைதான்.
என்ன சர்பத் மாதிரி இருக்கு? பால் சர்பத்து வேற லெவல் ட்ரிங்க்கு. ரிக்கி மூஞ்சி புருக்குன்னு போச்சு, பல்ப் மாதிரி பியூஸ் போச்சு நல்லா.
உடம்பு குளிர்ச்சிக்கான தேவையான சொல்ற தப்பு இல்லை. லெமனே எனக்கு வேணாம், எனக்கு கிடைக்கும். இப்ப இது கிடையவே கிடையாது. அப்ப இதான் இதுதான் எனக்கு வேணும். பால் சர்பத்து இது வந்து இங்க ரொம்ப ஃபேமஸ். பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்ட், ராம்நாத் பழைய பஸ் ஸ்டாண்ட் பின்னாடி ராமபஸ்லயே ஒரு கடை இருக்கு. ஆமா.
ஓகே, விஜய் சித்து விலாக்ஸ் அப்பா சரி, என்னோட ஃபேவரட்டான சேனலுங்க அது விஜய் சித்து விலாக்ஸ். எனக்கு விஜய் சித்தானா என்னோட அண்ணன் மாதிரி அவர். எனக்கு அவரோட வீடியோ பயங்கர, அவங்க நோட்டிஃபிகேஷன் வந்து அடுத்த செகண்ட் நான் பார்த்துருவேன். நான் அவரோட வெறித்தனமான ஃபேனு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் மனோஜ் சைனிங் ஆஃப்.